டெல்லியில் நம்ம நேற்று நியூஸ் பார்த்துருப்போம். ஆம் ஆத்மி கட்சி வந்து தோற்று போச்சு. கெஜ்ரிவால் வந்துட்டு தோற்று போகிறாரு மிக சொற்ப வாக்கில். அவருடைய துணை முதல்வர் எல்லாருமே தோற்று போகிறாங்க. இப்போ இது ஒரு நியூஸ் கிடையாது. எப்படின்னா ஆம் ஆத்மி ஜெயிக்கிறது தோக்குறதுலாம் மேட்டரே கிடையாது. ஏன்னா ஒரு ஜனநாயக நாட்டில் ஒருத்தவங்க ஜெயிப்பாங்க தோப்பாங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா யார் ஜெயிக்கிறா அப்படிங்கிறது தான் இங்கே ப்ராப்ளம். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தேன். காங்கிரஸ் வந்து கண்டினியூஸாக ஹேட்ரிக் ஜீரோ ஒரு ஸ்டேட்டில். இது வந்துட்டு எப்படி சொல்கிறது, இது என்ன அவங்க கட்சி நடத்துகிறாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்துடுது. அதை தாண்டி இருபத்தி ஏழு வருடம் கழித்து பாஜக பிஜேபி வந்து இந்த ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஸோ இதுக்குள்ளே தான் வந்து நமக்கு சிக்கலே இருக்குது. இவங்க ஆம் ஆத்மி கெஜ்ரிவால்லாம் எப்படி பண்ணாங்க அப்படின்னா, ஊழலை எதிர்த்து ஊழலுக்கு எதிராக வந்து கோஷம் போட்டு பத்து வருடத்துக்கு முன்னாடி பதவியை பிடிக்கிறாங்க. மக்கள் நம்பி ஓட்டு போடுறாங்க. பேக் டு பேக் அவர் ஜெயிக்கிறாரு பல இஷ்யூஸில். அப்போ அவர் மேலேருந்து ஒரு நம்பிக்கை, ஊழல் பண்ண மாட்டார், ஊழல்வாதி கிடையாது, நேர்மையான அரசு கொடுப்பாருன்னு சொல்லி நம்புகிறாங்க மக்கள். ஆனால் இன்னைக்கு அவர் வீழ்த்தப்பட்டது காரணமே என்ன அப்படின்னா அதே ஊழலால் தான். ஸோ இங்கே தான் சிக்கலே வருது. ஒருத்தவங்க வந்து நேர்மையாக அரசியல் வர முடியுது, ஆனால் நர அரசியலை நேர்மையாக கன்டினியூ பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஸோ இது என்ன பாடம் சொல்லுது? அப்போ அரசியல் உள்ளே போயிட்டு அப்போ நானே பேசுகிறேன், நீங்களே பார்க்குறீங்க, இப்போ ஒரு நீங்களே அரசியலுக்கு போனால் கூட நீங்கள் ஊழல் பண்ணிடுவீங்களோ அப்படிங்கிற ஒரு மெசேஜை இது பாஸ் பண்ணுது. ஆம் ஆத்மியோட தோல்வியும் கெஜ்ரிவாலுடைய தோல்வியும் அதுதான் காட்டுது. ஸோ ஒரு ஊழலை எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லி வந்தவர் ஊழல் வழியே வந்து மாட்டிக்கிட்டு தோக்குறாரு. பத்து வருடத்திலே தோக்குறாரு. அப்போ பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வருடம் கழித்து போராடி போராடி அந்த இடத்துல வெற்றி பெறாங்க. அப்புறம் காங்கிரஸ் வந்து தொடர்ந்து ஜீரோ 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 ஜீரோன்னு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. என்ன அச்சத்தை ஏற்படுத்துது அப்படின்னா, அப்போ பிஜேபி கரெக்டான கட்சியா? மக்கள் வந்துட்டு ஆம் ஆத்மியை வந்து ஊழல்வாதி, அப்போ ஊழலுக்கு எதிரான கட்சி, ஊழலை வந்து சரியாக ஹேண்டில் பண்ணக்கூடியது பாஜக தானா அப்படின்னு சொல்லி மக்கள் கொண்டாடுறாங்களா? ஏன்னா த்ரூ அவுட் இந்தியா வந்து ஒரு கட்சி ஜெயிக்குது அப்படின்னா ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கணும். இப்போ நம்பிக்கையின் பேரில் தான் அது கெஜ்ரிவாலை ஜெயிக்க வைக்கிறாங்க. அப்போ கெஜ்ரிவால் எல்லாரும் கொண்டாடுறோம். அதே இடத்துல தான் திரும்ப அதே மக்கள் வந்துட்டு பிஜேபி ஜெயிக்க வைக்கிறாங்க. ஒருவேளை பிஜேபி சரியான க கட்சியாக இருக்குமா, ஆட்சி சரியாக கொடுப்பாங்களா, மோடி வந்து ஒரு ஐடியலான ஒரு பிரதமரா அப்படிங்கிற அச்சத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதை ஏன் அப்படின்னா அதர் சைடு வந்து பா காம்படிஷனுக்கு ஆள் இல்லை. யாருன்னா காங்கிரஸில் ஜீரோ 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 அப்படிங்கும்போது எப்படி வந்து அவங்க கட்சி நடத்துறாங்கன்னே தெரியல. அப்போ மோனோபோலி மாதிரி இந்தியா ஆயிடுச்சா? அப்போ போகிற இடமெல்லாம் மோடிக்கு வெற்றி, போகிற இடமெல்லாம் பிஜேபிக்கு வெற்றி. அப்போ சரியான கட்சி தானா, ஊழல் பண்ணாத கட்சியா? ஏன்னா கெஜ்ரிவால் அவர்களே தோக்கடிச்ச ஒரு கட்சி அப்படிங்கும்போது கெஜ்ரிவால் வந்து உண்மையின் சொரூபமாக இருந்தார், புனிதனாக இருந்தார். அவரையே அடிக்கிறாங்கன்னா அதை விட மிகப்பெரிய ஒரு புனிதன் வரணும், அது பிஜேபியா அப்படிங்கிற கேள்வி மக்களிடையில பயங்கரமாக இருக்குது. பிஜேபி சப்போர்ட்டர்ஸ், இந்துத்துவா பண்ணுறவங்க எல்லாமே அதை தான் குளோரிஃபை பண்ணிகிட்டே இருக்காங்க.
சரி, ஓகே, இது என்னடா அது இப்படி இருக்குது அப்படின்னு வச்சுட்டு இருக்கும்போது இந்த ராகுல் காந்திங்கிற என்னதான் பண்றாரு, நேரு குடும்பத்துக்கு வந்த சோதனை அது. எப்படின்னா தொடர்ந்து பத்து வருடம் பதினைந்து வருடம் அடுத்த எலெக்ஷன் இந்த இதெல்லாம் என்ன மெசேஜ் கொடுக்குதுன்னா அடுத்த பிரதமரும் மோடியாக தான் இருப்பார் போல தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வருது. ஏன்னா ஆப்போனண்ட்டே இல்லை. கெஜ்ரிவால் வந்து என்ன பண்ண ட்ரை பண்ணாரு, மூணாவது இந்திய கட்சியாக வந்துடலாம்னு சொல்லிட்டு பஞ்சாப்ல போய் நிற்கிறது, குஜராத்தில் போய் நிற்கிறது, அங்கெல்லாம் ஜெயிக்க ஆரம்பிச்சார், ஓட்டு வாங்க ஆரம்பிச்சார். இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, டமால்னு அடியை வந்து டெல்லியிலே வச்சுட்டாங்க. நீ முதல்ல உன் மெயின் பிரான்ச்லேயே வேலையே போக மாட்டேங்கிற, அப்புறம் நீங்கள் என்ன பிரான்ச்சு கிளை கட்சி நடத்துகிறேன்னு சொல்லிட்டு அடிச்சுட்டாங்க. அவர் அதுக்கு எந்திரிக்க மாட்டார். ஸோ இப்போ வந்துட்டு காங்கிரஸ்க்கு வந்து என்ன பெரிய போட்டினா, நம்ம எப்படி கெஜ்ரிவாலை வந்துட்டு ஆம் ஆத்மி கட்சி கட்சி வந்துட்டு இந்திய கட்சியாக வளர்ந்துடக்கூடாது, இந்தியாவிலே ரெண்டு கட்சி தான் இந்திய கட்சி, ஒன்று வந்து பிஜேபி, ஒன்று காங்கிரஸ். இப்போ பாஜக என்ன ஸ்மார்ட்டாக பண்ணிட்டாங்க அப்படின்னா, காங்கிரஸை நீ எனக்கு எதிரிங்கிறத தாண்டி உனக்கு ஒரு இன்னொரு எதிரியை நான் கிரியேட் பண்ணி நீ அவனை சண்டை போட்டுக்கிட்டே நான் ஜாலியாக இருப்பேங்கிற மாதிரி ஒரு பிம்பம் இங்கே இருக்குது. பாஜகவுக்கு எதிரி கிடையாது இப்போ. ஓகே, சரி, எதிரி சொல்லப்பட்ட காங்கிரஸ் வந்து ஆப்போனண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு பெரிய ஆப்போனண்டாக இப்போ இருக்கிறது ஆம் ஆத்மி. முதல்ல நீ ஆம் ஆத்மியை ஜெய், அதுக்கு பிறகு நீ பிஜேபிக்கு வா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரையாங்குலர் லவ் மாதிரி ட்ரையாங்குலர் பொலிட்டிஷியன் வியூ இங்கே இருக்குது. ஸோ இது ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும், மக்கள் இதை உற்று நோக்கணும். இதை நீங்கள் என்டர்டெயின் பண்ணுறீங்க, இல்லை காங்கிரஸ் வந்து இந்த அப்ரோச்சை தான் எடுக்கிறாங்க, நாங்கள் பிஜேபியை விட்டுட்டு நாங்கள் ஆம் ஆத்மியை தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம், ஆம் ஆத்மியை ஜெயிக்கிறது தான் எங்களுக்கு நோக்கம்னு சொன்னீங்கன்னா இங்கே பிஜேபி விஸ்வரூபம் எடுத்து ஏற்கனவே விஸ்வரூபத்தில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு மிச்சமான ஸ்டேட் என்ன, டெல்லி இருந்துச்சு, டெல்லி ஆக்குபை பண்ணாங்க, தமிழ்நாடு, கேரளா, இவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இந்த ட்ரெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, மிக விரைவில் அவங்க தமிழ்நாட்டையும் கேரளாவையும் பிடிக்க முடியும். ஆனால் திராவிட கட்சிகளோ தமிழ் தேசியம் பேசுகிறவங்க, இங்கே ஸ்டேட் பாலிடிக்ஸ் பேசுகிற கேரளா, இவங்க தான் அதை கத்த தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த இடத்துல வந்து அவங்க இதை சரியாக அசைச்சு ஆட்சி பிடிப்பாங்கன்னே தெரியாது. நம்ம இன்னும் இருக்க போகிறோம். இன்னும் ஐந்து வருடம் பத்து வருடத்தில் பார்த்தீங்கன்னா என்டையர் தமிழ்நாட்டு என்டையர் இந்தியாவில் எல்லா ஸ்டேட்லேயுமே பிஜேபி ரூல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிறதான் இந்த மெசேஜ் காட்டுது. ஏன்னா ஆம் ஆத்மியோட தோல்வி வந்து மிக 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 எச்சரிக்கை, ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அது வந்து மிக குறுகிய காலத்தில் மக்கள் வந்து ஒரு புரட்சி பண்ண ஒரு கட்சி அது, ஊழலுக்கு எதிராக வந்து கொண்டு வந்த கட்சி அது. அந்த கட்சியே வீழுது பிஜேபிக்கு முன்னாடி அப்படிங்கும்போது மற்ற கட்சிலாம் ஏமாத்திரம் அஞ்சு பைசா பிரயோஜனம் இருக்காது. ஸோ அதனால் இது வந்து கரெக்டான எதிர்கட்சிகளை நம்ம தான் உருவாக்க வேண்டியிருக்கு. இப்போ ஆளுங்கட்சி செலக்ட் பண்ணுறதை விட வெற்றியை விட தோல்வி வந்து எதிர்கட்சிகள் கட்ட, இப்போ எதிர்கட்சியே இல்லை. இந்த எலெக்ஷனுக்கு பிறகு நான் பார்க்குறேன், காங்கிரஸ் வந்து ஒரு எதிர்கட்சியே கிடையாது. காங்கிரஸுக்கு போட்டி ஆம் ஆத்மி, ஆம் ஆத்மி நீ வந்து காங்கிரஸ் ஜெயிக்கணும், அதற்கு பிறகுதான் நீ வரணும். இது இந்த லீக் இருக்கும் இல்லையா, ஒரு கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா அப்படின்னா செமிஃபைனல், ரெண்டு செமிஃபைனல், அப்புறம் ஃபைனல் வரும். அப்போ ஃபைனலில் யார் வரணும்னா ரெண்டு செமிஃபைனல் தோத்தா ரெண்டு பேர் நீ முதல்ல சண்டை போட்டு நீ ஜெயிச்சுட்டு வாடா, அப்போ தான்டா நான் ஃபைனல் வருவேங்கிற மாதிரி பிஜேபி மேலே போயிடுச்சு ஃபைனல் ரவுண்டுக்கு. அங்கே காம்படிஷன் வர்றதுக்கு நீங்கள் ரெண்டும் அடிச்சுக்குங்க, நீங்கள் ரெண்டும் சண்டை போட்டு முதல்ல வாங்க அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் இங்கே பாஸ் பண்ணப்படுது. பட் இது ரொம்ப ஆரோக்கியம் கிடையாது. ஏன்னா ஆப்போனண்ட் அப்படிங்கிறது எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணும், அட்லீஸ்ட் ஈக்குவலாவது இருக்கணும். ஈக்குவல் இல்லைன்னா கொஞ்சமாவது டஃப் இருக்கணும். இங்கே டஃபே கிடையாது, ஜீரோவில் இருக்கிறாரு.
அந்த ஜீரோ ஜீரோ வச்சு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இதனுடைய போக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நான் எதிர்பார்க்குறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டேட் எலெக்ஷன் நடக்க போகுது தமிழ்நாட்டில், அதுக்கடுத்து இருபத்தொம்போது நினைக்கிறேன் சென்ட்ரல் நடக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு திமுக கூட ஒரு கட்டத்தில் வருத்தப்படுவாங்க, என்னடா இத்தனை தடவை ஜெயிச்சு ஜெயிச்சு போகிறோம், காங்கிரஸ் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க கூட பிஜேபிக்கு அலையன்ஸ் வைக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஒரு கட்சி எத்தனை தடவை தான் வந்து ஒரு தப்பான க அணியோடு கூட்டணி வைப்பாங்க. அப்போ காங்கிரஸோட தொடர்ந்து பதினைந்து வருடங்கள் ஜெயிச்சு வைக்க வராங்க, காங்கிரஸ் ஜெயிக்க மாட்டேங்குது, டிஎம்கே வந்து ஜெயிச்சுட்டே வருது, எல்லாமே வேஸ்ட்டாக போகுது எம்பி பதவி பூரா. ஸோ அவங்க என்ன செய்வாங்க, ஒரு கட்டத்தில் இது சரியாக வராதுன்னு சொல்லிட்டு பிஜேபியோட அலையன்ஸ் வைக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வந்து இந்த மாதிரி புஷ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ண நான் சொல்லுறேன். நீங்கள் டிஎம்கே வந்து பிஜேபி அலையன்ஸ் வைப்பாங்கன்னு சொல்ல வரல, ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலை இவங்களையும் தூண்டும். ஏன்னா இவங்கெல்லாம் டிபிக்கல் பொலிட்டீஷியன்ஸ், எப்பயுமே ரிசல்ட் எதிர்பார்த்து தான் இருக்கிறவங்க. நேர்மை நியாயத்தெல்லாம் இங்கே வழியே கிடையாது. ஏன்னா ஆம் ஆத்மியில் இருக்கிற கெஜ்ரிவாலே நேர்மை நியாயத்தை விட்டுட்டாரு, அதற்கு பிறகு நம்ம இங்கே என்ன சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ அதனால இதனுடைய போக்கு வந்து எல்லாருடைய மனநிலையும் மாற்றும். நான் தான் இந்தியாவில் நீ சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகணும்னா சென்ட்ரலுக்கு வரணும்னா நான் தான் ஒரே வழி அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. இதை வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். எதிர்கட்சிகளை நம்ம வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம ஆளுங்கட்சியை செலக்ட் பண்ணுறதை தாண்டி எதிர்கட்சிகளை செலக்ட் பண்ண வேண்டியது. கட்சிக்காரங்க வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க.